गङ्गा शङ्का च कावेरी श्रीरङ्गेश मनोहरी कल्याणकारि कलुषारी नमस्तेऽस्तु सुधाझरी।
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி.
இது வந்து அடுப்பு இருக்குது. அதுல கும்பம் வச்சு அம்மா வந்து
ஆ அஞ்சு இந்த இதே மாதிரி தான் நாங்க இப்படி நெருப்பெல்லாம் வச்சு பொங்குறது.
அந்த நெருப்பெல்லாம் எரியும்.
சரியா? இப்படி நெருப்பை மூட்டி இதுக்குள்ள இது புதுசா அஹ், நாங்க அந்த இந்த போட்ல இருந்து எடுத்தது பூ போடுறோம்.
நாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
இதுக்குன்னு சுத்தி எங்களை ஹெல்ப் பண்றாங்க. சுத்தி எங்களை ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு நாங்க நன்றி சொல்கிறோம் என்று சொல்றோம்.
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி,
பாருங்க. இது வந்து நாங்க உழவனுக்கு நன்றி செலுத்துறோம் மாட்டுக்கா வண்டி. மற்றது வந்து இங்க பாருங்க, கோலம் போட்டு இருக்கிற அம்மா கோலம் போட்டு இங்க அடுப்பில பொங்கல் பொங்குது.
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி.
என்ன பொங்கல் வந்து இங்க அம்மா வந்து உள்ள வ- வச்சு மேல பானை வச்சு பால் விட்டு இருக்கிறா. அடுத்தது இங்க வந்து எரியுது, கும்பத்துக்கு முன்னால எரியுது. இங்க அப்பா பொங்கி வரைக்குல அப்பா வந்து அரிசி போடுற. இப்படித்தான் எங்களை நாட்டில ஸ்ரீலங்கால செய்கிறது. நீங்கள் அடுத்த வருஷம் போனால் இந்த பொங்கலை நின்று பாருங்க, சரியா? அம்மாட்ட போய் இன்னும் பொங்கலை பெரிய விளக்க நீங்க கேட்க வேணும். ஆ.
கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனம் ஆடும், மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும், செங்கனி மேலாடும் மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர் ஆலயம்.
அம்மாடி என்ன சொல்லுவேன் கோயில் கோபுரம் ஆயிரம், தேனாக நெஞ்சை அள்ளுமே தெய்வ பூந்தமிழ் பாயிரம். ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.